அம்மா.
சேகர்.
அம்மா,
உங்க அப்பா ஞாபகார்த்தமா நீயும் தூக்கம் இல்லாத ராத்திரிகளை உங்க அம்மாக்கு பரிசா கொடுத்துறாதப்பா.
அப்படி இல்லம்மா, என்ன தப்பா நினைச்சிடாதீங்க. ராத்திரி பகலா மாடா உழைச்சு என்னை படிக்க வச்சிருக்கீங்க. உங்க கஷ்டத்தை கொஞ்சமாவது குறைக்கணுங்கிறதுக்காக தான் நான் நைட் கிளப்ல பாடி சம்பாதிக்க போனேன்.
நைட் கிளப்லையா?
ஆமாமா, காலேஜ் காம்படிஷன்ல பாடி பரிசு வாங்கின எனக்கு நைட் கிளப்ல பாடி சம்பாதிக்கிற சான்ஸ் கிடைச்சது. இந்த பாருங்கம்மா, எனக்கு கிடைச்ச அட்வான்ஸ் பணத்துல உங்களுக்கு வளையல் வாங்கிட்டு வந்திருக்கேன். போட்டுங்கம்மா.
சேகர்.
வாங்க சார். என்ன என்னங்க இது?
சேகர், உங்க அம்மாவுக்கு மகமாயி போட்டிருக்குப்பா. நீ ஒண்ணும் கவலைப்படாத. ஆத்தா உங்க குறையெல்லாம் தீர்த்து வைக்கத்தான் குடி வந்திருக்கா. ஆத்தாவை நல்லா கவனிச்சுக்கப்பா.
Take it easy my boy. பரவாயில்ல சேகர், ஆண்டவன் சித்தம். உங்க அம்மாவை இன்னைக்கு நான் சந்திக்க முடியாம போயிருச்சு. Don't worry, இன்னொரு நாள் வந்து பார்க்க நாங்க வர்றோம்.
I'm I'm very sorry sir.
It's all right my boy. Priya, வாமா போலாம்.
Okay uncle.
Ah uncle. அம்மா, அம்மா.
சேகர், எனக்கு எல்லாம் புரிஞ்சு போச்சுப்பா. வீட்டுக்கு வந்தவங்களை வாங்கன்னு சொல்லி உட்கார வச்சு ஒரு டம்ளர் காஃபி கூட கொடுக்க முடியாம போயிடுச்சே.
பரவாயில்லம்மா, அவங்களை இன்னொரு நாளைக்கு வர வச்சு விருந்தே கொடுத்தா போச்சு.
மூத்தவ இருந்திருந்தா நான் அவன் கல்யாணத்தை தான் முதல்ல பார்த்திருப்பேன். உங்க அப்பாவோட பேரு ராஜசேகர் மட்டும்தான் உனக்கு தெரியும். அவர் ஒரு பெரிய சூதாடி. தான் பிள்ளைய கூட அடகு வச்சு சூதாடினவர். அதனால ஒரு கொலையை கூட செஞ்சார். ஆமா சேகர், இப்ப அவர் என்ன ஆனாரு, எங்க இருக்காரு? அந்த குழந்தை அதான் ஒண்ணு என்ன ஆனான்னு தெரியாம எதையுமே வெளியே காட்டிக்காம நான் ஒவ்வொரு நிமிஷமும் தவிக்கிறது உனக்கு தெரியாதுப்பா. நான் தவிச்சது போதும். சேகர், நேர பிரியாவோட அங்கிள் கிட்ட போ. நடந்த எதையுமே மறைக்காம அவர்கிட்ட சொல்லு. இதையெல்லாம் மீறி அவர் உங்களோட கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாருன்னா நான் நம்பிக்கை வச்சிருக்க தெய்வம் அவர்தான்.
அம்மா, என்னை மன்னிச்சிருங்க. நம்ம குடும்ப கௌரவத்தை காட்டி கொடுக்கிற புள்ளையா நீங்க என்ன வளர்க்கல.
இல்ல சேகர், அந்த பொண்ணு உன் மேல வச்சிருக்க பிரியத்தையும் நம்பிக்கையும் நீ பாழாக்கிட கூடாதுன்னு தான் உன்னை உடனே ஊட்டிக்கு போக சொல்றேன்.
அம்மா,
இதை வச்சுக்க. என்னப்பா பாக்குற? அவங்க மட்டும் இதயத்தையும் சேர்த்து இரும்பு பெட்டியில பூட்டி வைக்காதவங்களா இருந்தா நிச்சயம் நமக்காக இறக்கப்படுவாங்க, உங்களை சேர்த்து வைப்பாங்க. சார் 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 இல்ல கொஞ்சம். யாரப்பா நீ?
அது வந்து
ஓஹோ, சேகர் ஃப்ரெண்டா? ஆரத்தியை வாங்கிக்க சேகர் வரலையேன்னு நினைச்சேன். பரவாயில்லப்பா, என் புள்ள மாதிரி வந்திருக்கேன், கும்பிட்டுக்கப்பா. என்னப்பா இது?
ஆமாமா, அணையாமலும் எரியாமலும் துடிச்சிட்டு இருக்க என் பாச தீபம் அணைஞ்சிடுறது நல்லதுதான்னு இதை அணைச்சிட்டேன்.
என்னப்பா சொல்ற? யார் நீ?
நான் திசை தெரியாம அலைஞ்சிட்டு இருக்கிறேன், யாரும் இல்லாத ஒரு அனாதை.
அனாதையா? அப்ப நீ சேகருக்கு?
சேகரா? அது வந்து
என் கிட்ட இருந்து தப்பவே முடியாது.
சேகர்,
அம்மா, இவன் ஒரு திருடன். அசந்தா என் அண்ணன்னு சொல்லி கூட உன்னை ஏமாத்திடுவான்.
சேகர், என்னப்பா இது?
அம்மா, இவன் அனாதை இல்ல, இவன் பின்னாடி ஒரு திருட்டு கூட்டமே இருக்கு. பட்ட பகல்ல ஓடுற ரயில்ல அத்தனை பேரோட கண் முன்னாடி இவன் இதை கொள்ளடிச்சிருக்கான்னா அது சாதாரண விஷயம் இல்ல. இது இந்த கேங்கோட லைஃப் பிளானா தான் இருக்கும்.
சேகர்,
அம்மா, இவனை ஜாக்கிரதையா பாத்துங்க. நான் உடனே போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு வரேன்.
லுக், கடைசியா சொல்றேன், அடமானம் வச்சிருக்கிற உங்க அம்மா வீட்டு சொத்தெல்லாம் இன்னைக்கு இல்லாட்டாலும் என்னைக்காவது ஒரு நாள் திருடியாவது கொண்டு வந்து கொடுத்துடுறேன். போதுமா?
சந்தேகமே இல்லை, திருடியாவது உன் நகைகளை மீட்டுக்கிட்டு வந்துடுறேன்னு அன்னைக்கு சொன்னதை இன்னைக்கு நிறைவேற்றிட்டார். வெத்து கையோட ஜெயிலுக்கு போனவருக்கு இதை மீட்டக்கூடிய அளவுக்கு லட்ச லட்சமா பணம் எப்படி கிடைச்சிருக்கும்? கொலைக்காரனா ஜெயிலுக்கு போனார், திருந்தாம திருடனா ஒரு கொள்ள கூட்டத்துக்கே தலைவனாவா திரும்பி வந்திருக்காரு. ஆமா, இது திருடினதா, இது திருட்டு பொருளேதான். கடவுளே, என்ன தொட்டு தாலி கட்டினவருங்கிற ஒரே காரணத்துக்காக அவர் மேல இருக்க பழியும் தண்டனையும் எனக்கு கொடுத்துரு, அவர் விட்டுடு.
சார், அவனை உள்ளதான் அடைச்சு வச்சிருக்கேன். Come fast. Sir, அவன் இப்பதான் தப்பிச்சு ஓடி இருப்பான். He is in dark blue and blue dress. Get him.
ஐயோ
பாத்தீங்களா, இப்போவாவது புரிஞ்சுங்க. கண்ணுல பட்டவெல்லாம் புள்ளன்னு நினைக்கிறீங்க, ஆனா அவங்க I get that blackguard.
Sekar, வேண்டாப்பா,
மா, என்ன சொல்றீங்க?
அவன் போலீஸ் கிட்ட மாட்டிக்கூடாது.
அம்மா, ராஜா, அண்ணா,
சேகர்,
ஐயோ அண்ணா,
ராஜா,
அம்மா,
ராஜா, ராஜா, ராஜா,
அம்மா,
ராஜா,
அம்மா,
ராஜா, ராஜா, உனக்காகவே காத்துட்டு இருக்கேன். உங்க அம்மா விட்டுட்டு போயிடாதப்பா.
போக மாட்டேம்மா, உங்களை விட்டு எப்பவுமே பிரிஞ்சு போக மாட்டேம்மா.
ராஜா,
அன்னைக்கு சூதாட்டத்துல ஒன்ன பணைய வச்சு நான் ஆடினேன். ஆனா நீ உன் உயிரை பணைய வச்சு எங்களையெல்லாம் காப்பாத்திட்ட. எல்லாத்துக்கும் காரணம் இந்த பாவிதான்ப்பா. என்ன மன்னிச்சு.
இல்லப்பா, நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான். நான் தான் இப்ப அம்மாவை பார்த்துட்டேனே, எனக்கு அது போதும். நான் அனாதை இல்லை. அம்மா, என்ன ஒரே ஒரு தடவை ராஜா என் மகனேன்னு கூப்பிடுமா?
ராஜா, ராஜா, ராஜா,
அம்மா,
ராஜா, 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 ராஜா,
ராஜா.
ராஜா, ராஜா.